நாளை மறுநாள், அதாவது இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ராமேஸ்வரத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் தரமான சம்பவத்தை மீண்டும் செய்ய இருக்கிறார். அடிச்சடி ஏற்கனவே அடிச்சடியிலேயே அவங்க வந்து எந்திரிக்க முடியாமல் கிடக்குறாங்க. அந்த குடிவாரி கணக்கெடுப்பு, சா அந்த பஞ்சமில்ல மீட்புங்கிற அந்த போராட்டம்ங்கிறது மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் வந்து சென்றடைஞ்சிருக்கு. அப்போது அதனை தொடர்ந்து மீண்டும் இந்த போராட்டம், ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயும் இன்னொரு போராட்டம். ஆ இந்த மாதிரி தொடர்ச்சியாக போராட்டத்தை வச்சு, அதுவும் தனியாக போனால் கூட பரவாயில்ல, தம்பிகளோடு சேர்ந்து போனாலே அண்ணன் வந்து வச்சு செய் செய்யும் செய்வாப்புல. தம்பிகள் எந்த எந்த பக்கத்துலாம் அடிக்க முடியுமோ அடிப்பாங்க. நாம் தமிழ்ச்சிக்காரங்க, அதான் உங்களுக்கு புரியுறதுக்காண்டி தம்பிகள்னு சொல்கிறேன். எங்கிட்ட எங்கிட்ட கிட்டலாம் வச்சு அடிக்க முடியுமோ அடிப்பாங்க. ஆனால் இந்த முறை கூடுதலாக ஏற்கனவே அண்ணன் சீமானுடைய கரங்களை வலுப்படுத்துவதற்காகவும், தமிழ் தேசிய ஒற்றுமைக்காகவும், தமிழ் குடிகளுடைய ஒற்றுமைக்காகவும் பஞ்சமில்ல மீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட நம்முடைய தமிழ் சமூக உறவுகள்லாம், அமைப்பு நடத்தக்கூடிய தலைவர்கள்லாம் அண்ணன் சீமானோடு பேசினாங்க, ஏற்கனவே கரம் கோர்த்தாங்க. அதே போல் இந்த கூட்டத்திலையும் அண்ணன் சீமானோடு கரம் கோர்க்க இருக்காங்க. அவங்க யார் யாரெல்லாம் கரம் கோர்க்க போகிறாங்க, இந்த முறை கொஞ்சம் லிஸ்ட்டு நீண்டிருக்கு பட்டியல். அப்போது ஆளுக்கு அஞ்சு நிமிஷம் வச்சு அடித்தாலும் செய்க தரமாக இருக்கும். பார்க்கலாம் உறவுகளே. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான். எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் மீனவர் பாசறை நடத்துகிற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை இராணுவம் நம்முடைய மீனவர் சொந்தங்களை சிறைபிடித்து சித்திரவதை செய்து படகுகளை பறித்து ஏலம் விட்டு சுட்டு கொலை செய்து கொடுஞ்செயல்களை தொடர்ந்து செய்து வருகிறது. இந்த செயல்களை தடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ராமேஸ்வரத்தில் தங்கச்சி மடத்தில் நடக்கவிருக்கிறது. நாள் இருபத்தி ரெண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை சரியாக மூன்று மணிக்கு மான தமிழரெல்லாம் மறக்காமல் கூடுவோம். மண்ணுக்கு மக்களுக்குமாக போராடி வருகிற பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் பேரெழுச்சியாக பங்கேற்கிற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நாம் தமிழர்.
சிலர் நினைக்கலாம், ஏங்க நாம் தமிழர் கட்சியில ஏங்க பேசுறதுக்கு ஆள் இல்லை, எதுக்குங்க சீமான் இத்தனை தலைவர்களை கூப்பிட்றாங்க? அதுவும் அவங்க சாதி கட்சி நடத்தக்கூடியவங்க, சாதி கட்சி நடத்தக்கூடியவங்கள சீமானை கூப்பிட்டு நடத்த ஒருங்கிணைக்கிறாருன்னா என்ன தேவை இருக்குது? நாம் தமிழர் கட்சிக்கு என்ன தேவை இருக்குது? அப்போ சாதி கட்சிகளை ஊக்குவிக்கிறதா நாம் தமிழர் அப்படின்னு சொல்லி சில அறிவாளிகள் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மனவாடு கும்பல் வந்து சோசியல் மீடியாவில் பதிவுகள் போடுறதா பார்க்க முடியுது. இதே ரெட்டியாராவோ இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியாராவோ இருந்ததா கொழுந்திருக்கும் உலக, ஆ ஆ அழகா இருக்கே, ஆ சிறப்பாக இருக்கே, ஜில்லுன்னு இருக்கே அப்படின்ட்டு இருந்திருக்கும். இப்போ வந்து தமிழ் சமூக தலைவர்கள்லாம் ஒன்று சேர ஒன்று சேரும்போது அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. சரி இருக்கட்டுமே. ஆனால் சீமான் அவர்கள் இதை செய்வதற்கான காரணம் என்னங்கிறத முதல்ல பார்ப்போம். அதாவது ஒருத்தருடைய, அதாவது பக்கத்து வீட்டுக்காரர், உங்களுக்கு எளிமையாக சொல்லணும்னா பக்கத்து வீட்டுக்காரருக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படிங்கிற போது அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் அதுக்காக உழைக்க அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு வேலை செய்கிறது வந்து சாதாரணம். நமக்கு பிரச்சனை தான் நம்ம தானே சரி பண்ணணும் அப்படின்னு இருக்கிறது. ஆனால் நமக்கு அதிகமான பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும்போது நம்மளை வந்து ஏறி ஒருத்தன் மிதிக்கும் போது நமக்காக இன்னொருத்தன் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நமக்காக வந்து நிற்கிறது இருக்குல்ல, நம்மளை ஒருத்தன் அடிக்கும் போது வந்து நம்மளை பாதுகாக்கிறது, அவன் நம்மளை அடிக்கிறவனை திருப்பி அடிக்கிறது இருக்குல்ல, அந்த நிலையில் இருந்து யோசிச்சு பாருங்க. அதுபோல தான் இந்த மாதிரி ஒருத்தர் ஒரு சமூகத்தினுடைய பிரச்சனைக்கு அந்த சமூகத்துக்காரங்களை மட்டும் போராட விடக்கூடாது. ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் இறங்கி போராடினா தான் நாளைக்கு நமக்கு மற்ற தமிழ் சமூகத்துக்கு பிரச்சனைக்கு அந்த சமூகம் சேர்ந்து வரும். இப்படி பண்ணும்பொழுது தான் தமிழ் சமூக ஓர்மைங்கிறது ஏற்படும். சாதி பிரச்சனைகள்ங்கிறது முற்றுமுழுதாக தகர்க்கப்படும். சாதி பிரச்சனையே வராது. எல்லாரும் ஒற்றுமையாக இருந்துட்டா ஏங்க இன்னைக்கு சாதி பிரச்சனை வருவதுக்கு என்னங்க காரணம்? குறிப்பாக சொல்ல ரெண்டு தலைவர் இருப்பாங்க. இந்த ஊர் ஒரு தலைவர் இருப்பான், அந்த ஊர் ஒரு தலைவர் இருப்பான். இவன் ஒரு சாதியாக இருப்பான், அவன் ஒரு சாதியாக இருப்பான். இவனுக்கு அவனை பிடிக்காது, இவனுக்கு அவனை பிடிக்காது அப்படின்னு ஏதோ ஒரு கிளாஸ் இருந்துகிட்டே இருக்கும். அது ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு ஒரு பூதாகரமாகும் போது சண்டையாக மாறுது, வெட்டு குத்துன்னு அடிச்சுக்கிறாங்க. ஆனால் இந்த ரெண்டு தலைவர்களுமே நண்பர்களாக இருந்தா, ரெண்டு தலைவர்களுமே தென்ம தென்மதுரை வைகை நதி அப்படின்ற அளவுக்கு கொண்டாடும் அளவிற்கு அண்ணன் தம்பியாக பழகுனா இருந்தால் எப்படி இருக்கும்? சண்டைங்கிறது வராது. பிரச்சனையாக இருக்கக்கூடிய விஷயங்களையே பேசி சரி பண்ணிடுவாங்க. வெட்டு குத்தாகக்கூடிய விஷயத்தையே பேசி சரி பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்துடுவாங்க. அப்போது அந்த இணக்கத்தை உருவாக்குவதற்கு என்ன செய்யலாம்? அதைத்தான் சீமானா பண்ணிட்டு இருக்காரு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே அண்ணன் சீமான் அண்ணன் சீமான் அவருடைய செயல்பாடு என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். நீங்கள் பாருங்க, இன்னைக்கு நான் வெளிப்படையாக சொல்லணும்னா இந்த தொடர்ச்சியாக பஞ்சம் நிலைய மீட்பு அந்த கூட்டத்தில் கூட பேசின தமிழ் சமூக தலைவர்கள் பலரும் வந்து இதற்கு முன்னாடி மற்ற அமைப்புகளெல்லாம் சேர்ந்து பயணிச்சிருக்காங்க. அதாவது சேர்ந்து அவங்க அவங்க சித்தாந்தத்தில் பிஜேபி இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், இந்த மாதிரி பயணிச்சிருக்காங்க. ஆனால் காலப்போக்கில் அவங்க சரியில்லைன்னு தெரியப்படுது. தெரிய வந்தது பிறகாக இன்றைக்கு ஆனால் சீமானுடைய பாதை தான் சரி, தமிழ் தேசிய பாதை தான் சரி, சாதி மதங்களாக நம்ம பிரிஞ்சு நிற்கக்கூடாதுன்னு ஆனால் சீமானுடைய கரங்களை வலுப்படுத்துவதற்காக அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய இதையே தூக்கி போட்டு வந்து நிற்கிறாங்க. அந்த விஷயத்தில் அவங்களாம் நம்ம வரவேற்கணும். தமிழ் சமூக ஓர்மைக்கு பாடுபடக்கூடியவன் இதை தான் செய்யணும், ஒருங்கிணைக்கணும் எல்லாத்தையும். அதை அண்ணன் செம்ம செம்மையாக செய்கிறாரு. இதை நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கணும். புரியுதுங்களா? அவங்களுக்கு பேசுவதற்கு ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க நாம் தமிழ் கட்சியில். விட்டிங்கன்னா நேரம் பத்தாது. ஆனால் அண்ணன் நினைக்கல, என் தம்பிக்கு என்ன என்னைக்கு இருந்தாலும் ஏன் என்னுடைய படைத்தளபதி தான் அவங்க, அதை நான் பார்த்துக்கிறேன், என் தம்பி நான் சொன்னால் கேட்பாங்க. இவங்களை ஒருங்கிணைக்கிறதாண்டா நம்மளுடைய வேலை. சாதியாக பிரிஞ்சிருக்கி பிரிஞ்சிருக்கீங்களே, எவன் சொன்னாலும் சரி கேட்க மாட்டாங்க. அந்த தமிழ் சமூகத்து தலைவர்கள் இருக்காங்களே, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. எவனும் ஒருங்கிணைக்க முடியாது, ஒருங்கிணைக்கவே முடியாது. திராவிடம் பணத்தால் ஒருங்கிணைக்கும், பதவியால் ஒருங்கிணைக்கும், ஆனால் இனத்தால் ஒருங்கிணைக்குமா? இது சாத்தியமா? சீமானை சாத்தியப்படுத்திட்டாரு பாருங்களேன். தேவ முக்குலத்தோர் சமூக கட்சி வச்சிருக்கக்கூடியவரும் நிற்கிறாரு, தேவேந்திர குல சமூக கட்சி வச்சிருக்கக்கூடியவரும் நிற்கிறாரு, நாடார் சமூக கட்சி வச்சிருக்கக்கூடிய நிற்கிறாரு, கோனார் சமூக கட்சி வச்சிருக்க நிற்கிறாரு, வன்னியர் சமூகம், பறையர் சமூகம் அப்படின்னு எல்லா சமூக கட்சி அமைப்பு வைத்திருக்கக்கூடிய தலைவர்களும் சீமானன் முதலமைச்சராக வேண்டும், ஆனால் சீமான் அவருடைய போராட்டம் கோரிக்கைங்கிறது சரியானதுன்னு சீமான் பின்னாடி அணி திரள்றாங்க. ஆனால் சீமான் அவர்களை சாதியாக பார்க்கவில்லை, இந்த மக்களுக்கான தலைவராக அவங்க பார்க்குறாங்க. அந்த இடத்துல அந்த அந்த விஷயத்தை நீங்கள் பொறுத்து பாருங்க, இந்த ஒருங்கிணைப்புக்கான நோக்கம் என்னங்கிறது தெரியும். ஆனால் சீமான் அவர்கள் எவ்வளோ பெரிய வேலையை பண்ணிட்டு இருக்காரு, சாத்தியப்படாத வேலையை சாத்தியப்படுத்திட்டு இருக்காருங்கிறது அப்போ புரியும் நமக்கு எல்லாத்துக்கும். அப்போ அப்போ இங்கே வருவோம். இலங்கை கடற்படை இராணுவத்தால் நம்முடைய தமிழக தமிழ்நாட்டை சேர்ந்த ராமேஸ்வரம் மீனவர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த மீனவர்கள் எல்லா பாட்டும் சுட்டுக்கொள்ள தான் படுறாங்க. அதை கண்டித்து அதை வந்து அதன் இதன் மீது எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்காமல் இருக்கக்கூடிய இந்திய அரசையும் தமிழ்நாட்டு அரசையும் கண்டித்து அந்த ப ஆர்ப்பாட்டம்ங்கிறது நடக்குது. இந்த கா ஆர்ப்பாட்டத்தில் வந்து கட்டாயமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நம்முடைய நாம் தமிழர் கட்சி உறவுகள், தமிழ் தேசிய சொந்தங்கள் பெருந்திரளாக வந்து நீங்கள் கலந்து கொள்ளணும். இந்த கூட்டத்திற்கு, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நம்ம வலு சேர்க்கணும். ராமேஸ்வரத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் இதற்கு முன்னாடி பேசினாங்க. அன்னைக்கு இருந்த வலிமை வலிமையே இல்லை அன்னைக்கு. சீமானை மட்டும்தான், சீமான்ங்கிறவர் தெரியும், அவர் ஒரு இயக்குனர் அப்படின்னு தான் தெரியும், வேற யாருமே தெரியாது. இன்னைக்கு பெரிய ஒரு படையே வச்சிருக்காரு. அண்ணன் போனார்னா பின்னாடி ஐநூறு காரு இனத்திற்காக வரணும், மீனவர்கள் பிரச்சனைக்காக வரணும். மீனவர் பிரச்சனை தான் முன்னெடுக்கிறாங்க. மீனவர்களுக்காக தமிழ்நாட்டை சேர்ந்த மீனவர்கள் சுட்டுக் கொள்வதற்காக ஒரு கட்சியிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் இருந்து வந்து பேசினாங்கடா அப்படிங்கிற ஒரு வரலாறை நம்ம உருவாக்கணும். இது வந்து நம்முடைய கடமையாக செய்யணும். இங்கே பஞ்சமில்லா மீட்புங்கிறதும் பட்டியல் சமூகத்துக்காக நிற்கிறதுங்கிறது நம்முடைய கடமை தான். இது அந்த சமூகம் மட்டும் பாதிக்கப்படலை, இனி அடுத்தடுத்த ஒவ்வொன்றா வருவாங்க. இல்லை எந்தெந்த சமூகத்துக்கு பிரச்சனை இருக்கோ, இந்த இது போல பெரிய பெரிய தேசிய இன பிரச்சனைகள் என்னெல்லாம் இருக்கோ எல்லா பிரச்சனையும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் கையில் எடுத்து போராட்டத்தை முன்னெடுக்க போகிறாங்க. அடுத்தபடியாக தான் இங்கே மீனவர் பிரச்சனை. மீனவர்கள் மீனவர்களுக்காக மீனவர்கள் மட்டும் குரல் கொடுப்பதுங்கிறது அதை வந்து மழுங்கடிச்சிட்டாங்க. அதை அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது, இன்னும் பல அமைப்பு தலைவர்கள் பேசும்போது அது பெரிய அளவில் கொண்டு போய் சேர்க்கப்படுது. இந்த மற்ற அண்ணன் சீமானோடு கரம் கோர்க்கக்கூடிய சாதி அமைப்பு தலைவர்கள் நீங்கள் யோசிச்சு பாருங்க, அவங்களை சாதி அமைப்பு தலைவர்னு சொல்லி சிறுமைப்படுத்த முடியாது. அவங்க சாதி சண்டை போகிறதுக்காக கொண்டு வரல, நல்லா கேட்டுக்கணும். சாதியை வச்சு பிழைக்கக்கூடியவன், சாதி சண்டையை உருவாக்கக்கூடியவன் இருக்கான் இருக்கான் இருக்கான். ஆனால் இங்கே இந்த கூட்டம் வந்து சாதி பிரச்சனை உருவாக்கணும், சாதி சண்டை போடணும், மீசை முறுக்கி அவனை வெட்டுறா அப்படின்னு சொல்றதுக்கான கூட்டம் கிடையாது. நம்முடைய மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க. நம்ம சாதி மதமாக பிரிந்து நிற்கக்கூடாது. நான் இந்த சமூகத்தினுடைய அடையாளமாக இருந்தாலும் மீனவர்களுக்காக நான் நிற்பேன், என்னுடைய தமிழ் குடி தொப்புள் குடி உறவுகள்னு சொல்லி நிற்கிறாங்கல்ல, அப்படி நிற்க நிற்கிறாங்க பாருங்க, அவங்கள நம்ம கொண்டாடணும். அந்த அந்த ஒருங்கிணை அந்த இவங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை நான் சீமான் அவர்கள் பண்ணியிருக்காருங்கிறதையும் நீங்கள் மீ மீண்டும் மீண்டும் சொல்லி மீண்டும் புரிஞ்சுக்கணும் நல்லா. சரிதானே? அப்போது இந்த போராட்டம் மிகப்பெரிய வெற்றி பெற வைக்க வேண்டும். நம்ம தமிழ்நாடு முழுவதும் வந்து நாம் தமிழர் உறவுகள் அனைவரும் கலந்து கொள்ளுங்க. இந்த போராட்டத்தை வெகுஜன மக்கள் மத்தியில் நம்ம கொண்டு போய் சேர்த்தால்தான், இந்த இந்த பேச்சை தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் எடுபட வைத்தால்தான் இதற்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும். ஒன்று, கச்சத்தீவை மீட்டெடுப்பா. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிறாங்களே, கச்சத்தீவை மீட்டெடு, நீ போட்ட ஒப்பந்தம் செல்லாது என்று சொல், இல்லைனா யாரை கேட்டு தூக்கி கொடுத்த பெரிய போராட்டத்தை பண்ணுங்க.
திமுக புடுங்கினது என்ன? எதுக்கு தேர்தல் அறிக்கையில் கொடுக்குறீங்க? அப்புறம் நாங்கள் சொன்னால் கிண்டல் பண்ணுறீங்களா, எதுக்கு தேர்தல் அறிக்கையில் திமுக கொடுக்குது அப்படிங்கிற கேள்வி எழுப்ப வேண்டும். இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்க வேண்டும். உறவுகளே, இந்த காணொலியை ஒரு அழைப்பாக வைத்துக்கொண்டு ஆனால் சீமானுடைய கரங்களுக்கும் தமிழ் தேசிய வளர்ச்சிக்கும் நீங்கள் வந்து உதவ வேண்டும். அனைவரும் ராமேஸ்வரத்தில் மறக்காமல் நாளை மறுநாள் ஒன்று கூடுவோம். கட்டாயம் வந்துருங்க ராமேஸ்வரம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்தாலே உங்களுக்கு ஒரு ஒரு உணர்வு வரும், இந்த இருக்குது பக்கத்தில் ஈழம் அப்படின்னு, இந்த இருக்குது அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். நம்ம வந்து ஏதோ ஈழத்தமிழருக்கு எதிராக இருக்கிறது போல ஒரு கட்டமைப்பு உருவாக்கக்கூடிய வேலையை இன்னொரு பக்கம் பண்ணிட்டு இருக்கு. நம்ம ஈழத்தமிழருக்கு எதிராக இல்லை, தமிழருக்கு ஆதரவாக நிற்கிறோம், ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு ஆதரவாக நிற்கிறோம். இந்த இடத்தில் உள்ளடி வேலை பார்த்து ஊழ வேலை பார்க்கக்கூடியது இலங்கை சிங்கள அரசாங்கமும் இங்கே இருக்கக்கூடிய திராவிட பிறமொழி கூட்டம் தான் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இதை பற்றி ஏதாவது கருத்து இருந்துச்சுன்னா நீங்கள் உறவுகளே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை மூன்று மணி. அது எதுக்கு மாலை மூன்று மணி? முன்னாடி காலையிலன்னு சொன்னாங்களே, பதினொரு மணி சொன்னாங்களே, எதுக்கு மாலை அப்படின்னா என்னுடைய கணிப்புப்படி சொல்கிறேன். காலையில் ராமேஸ்வரம் மீனவர்கள்லாம் மீன் பிடிக்க போவாங்க. அது சனிக்கிழமை வேறையா, மீன் பிடிக்க போவாங்க. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. அப்புறம் வந்து அந்த வியாபாரம் பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல, காலையில் வெள்ளமே மீன் பிடிக்க போயிட்டு அந்த மீன்லாம் வாங்கிட்டு வருவாங்கல்ல, மீன் பிடிக்க போயிட்டு வர கொண்டு வரக்கூடிய அந்த மீன்களை வந்து அவங்க விற்பனைக்கு செய்ய செய்வதற்கான அந்த காலையில் முழுவதும் வந்து அது போயிட்டுருக்கோம். மார்க்கெட்டுக்கு போகிறது, இது மாதிரி அந்த விற்பனைக்கான அந்த வேலையாக நடந்து கொண்டிருக்கோம். அப்போ அந்த நேரத்தில் நம்ம பொதுக்கூட்டம் போட்டோம்னா மீனவர்கள் வந்து பெருசாக பெருசாக வந்து இதில் வந்து கவனம் செலுத்த முடியாது. அவங்களுடைய வேலையை விட்டுட்டு வர மாதிரி இருக்கும். வந்துடுவாங்க. நாம் வச்சு சீமானை கூட்டம் போகிறாங்கன்னா வேலையை விட்டுட்டு வந்துடுவாங்கிறதுக்காகவே மாலை நேரத்தில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு போராட்டத்திற்கு நீங்கள் பெருந்திரளாக மீனவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காகவே மீனவர்களுடைய அந்த தொழில் கவனம் செலுத்தி அவங்க வேலையை முடிச்சுட்டு வரணுன்றதுக்காகவே என்னோட சீமான் அவர்கள் இதை திட்டமிட்டிருப்பார் அப்படின்னு என்னோட என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அதான் அதான் காலைல வச்சது மாலை மாற்றாங்கன்னா இதான் விஷயமா இருக்கும். உறவுகள் தவற மீண்டும் மீண்டும் சொல்றேன், தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். பெரும் திரளாக நம்ம வந்து மீனவர்களுக்காக நம்ம குரல் கொடுத்து இதை பெருமளவுக்கு பேசுபடு பொருளாக மாற்ற வேண்டும். கூடுவோம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.